மகாவிஷ்ணு சிலை கன்னடாவில் நிறுவியிருக்காங்க. 11 முகங்கள் கொண்ட பெருமாள் கர்நாடகா பெங்களூர்ல தோன்றியிருக்காங்க.
மகாவிஷ்ணுவுடைய இது வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷமா ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ முதல் விஷயமா வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் வந்து இந்த கல் வந்து பெருமாளுக்குரியதா ரொம்ப நாளாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க வந்தவாசியில் சூரக்கோட்டையில் இந்த கல்லை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கான பூஜை முறைகள் எல்லாம் உத்தரவு கேட்கறதுலேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. 11 முகங்கள் இந்த தச அவதாரங்கள், அர்ஜுனரோட முகம், கிருஷ்ணருடைய முகம், நரசிம்மருடைய முகம், அதுவும் எல்லாரும் வந்து அந்த 11 முகத்தை பேசுறாங்க. ஆனா பெருமாளே வந்து பாத்தீங்கன்னா 108 அடி கொண்ட மகா விஸ்வரூபம். அதுல வந்து நிறைய பேருக்கு பிரசித்தி பெற்றது என்ன, அவருடைய 10 அவதாரங்கள். அந்த 10 அவதாரங்களோட முகங்களையும் பெருமாளுடைய அவதாரமா 11வது முகத்தையும் அதுல அமைச்சது தான் அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்டு. சிவனுடைய படத்தையும் வச்சுட்டாங்க, பிரம்மாவையும் வச்சுட்டாங்க, லட்சுமி சரஸ்வதி எல்லாரும் மும்மூர்த்திகள் எல்லாம் வச்சுட்டாங்க. எல்லாம் ஒரே ஐக்கியமா காட்சி தரக்கூடியதுதான் அந்த காட்சி. அதை எல்லாருமே பொதுவா தரிசிக்கணுன்றதுக்காக தான் அப்படி வச்சிருக்காங்க. மோட்சம்னு ஒரு வழி இருக்கு, கர்மான்னு ஒன்று இருக்கு. அதே போல அத்திவரதர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவதரிக்கல, அவர் 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவரை எடுத்து கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க, திரும்ப வச்சுட்டு தான் இருக்காங்க. ஒழுக்க நெறியை சுட்டி காட்டுறது இறையாற்றல்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் Revathi ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மகாவிஷ்ணு சிலை கன்னடாவில் நிறுவியிருக்காங்க. கலியுகத்துல பெருமாள் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அத்திவரதர் தோணுனது கூட இந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தான். 11 முகங்கள் கொண்ட பெருமாள் கர்நாடகா பெங்களூர்ல தோன்றியிருக்காங்க. அதோட வழித்தோன்றல் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு மிக்கதா இருக்கு நம்மளுடைய தமிழகம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த மகாவிஷ்ணு சிலை குறித்த விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க மேம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவுடைய இது வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷமா ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தது. இப்போ முதல் விஷயமா வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் வந்து இந்த கல் வந்து பெருமாளுக்குரியதா அப்படின்றத ரொம்ப ரொம்ப நாளாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க வந்தவாசியில் இந்த கல்லை சூரக்கோட்டையில் இந்த கல்லை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கான பூஜை முறைகள் எல்லாம் உத்தரவு கேட்கறதுலேருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல் அப்படின்னு எடுக்கும்போது அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற கிளி கூட 7 மலை தாண்டி போய் இருக்குன்ற மாதிரி அந்த ஊரில் ஏதோ ஒரு சிறப்புமிக்க ஆற்றல்கள் இருந்ததுனால தான் இந்த மகாவிஷ்ணுவுடைய கல்லே, அதாவது சிற்பமே அங்கே கிடைச்சிருக்கு. அதுவும் சாமானியமாக இல்லை, 240 டயர் கொண்ட ஒரு வாகனத்தில் இங்கேருந்து சின்னதாக ஒரு சிலையை செஞ்சு எடுத்துகிட்டு போய் அதை நிற்க வைக்கிறதுக்கே 6 மாத கால டைமிங் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து இறையாற்றலுடைய மகிமையை சுட்டி காட்டக்கூடியது தான். அதுவும் இல்லாமல் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோதண்டராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய தச அவதாரத்தில் ராம அவதாரத்தை சுட்டி காட்டக்கூடியது. அந்த ராம அவதாரத்தில் அந்த ஹாஸ்பிட்டலில் எடுத்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர், சதாசிவம் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து இந்த ஆலயத்தை வந்து எடுத்துட்டு இருக்கும்போது அவருக்கு தோன்றின விஷயம் இங்கே ஒரு பெரிய சிற்பம் வச்சா சிறப்பு, அவர் நினைச்சாலும் அது நடக்கணும்ல. பெருமாளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலையும் உலக மக்களுடைய நலனுக்காகவும் இந்த மாதிரி ஒரு விஷயம், இதுவும் இந்த பெருமாளுடைய அவதாரத்துல ஒரு அவதாரமாக தான் இது அமையும்.
இப்போ அதில் 11 முகங்கள் கொண்டதான் அந்த சிலை அமைஞ்சிருக்கு. அந்த 11 முகங்களுக்கான விளக்கம் என்ன மேம்?
11 முகங்கள் இந்த தச அவதாரங்கள், அர்ஜுனரோட முகம், கிருஷ்ணருடைய முகம், நரசிம்மருடைய முகம். அதுவும் எல்லாரும் வந்து அந்த 11 முகத்தை பேசுறாங்க. ஆனா அந்த பெருமாளே வந்து பாத்தீங்கன்னா 108 அடி கொண்ட மகா விஸ்வரூபம். சுத்தி வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய சிலையும் இருக்கு, விநாயகருடையதும் இருக்கு, லக்ஷ்மி இதும் இருக்கு, அக்னி பகவான் இருக்கு, முனிவர்களுடைய ரிஷிகளுடைய 2 ரிஷிகளுடைய இது இருக்கு. எல்லாமே சேர்ந்தது. அதுல வந்து நிறைய பேருக்கு பிரசித்தி பெற்றது என்ன, அவருடைய 10 அவதாரங்கள். அந்த 10 அவதாரங்களோட முகங்களையும் பெருமாளுடைய அவதாரமா 11வது முகத்தையும் அதுல அமைச்சது தான் அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்டு.
இப்போ திருப்பதிக்கு போனால் அந்த திருப்பதியில் இருக்க பெருமாளை பார்த்தா வாழ்க்கையில் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்த பெருமாளை பார்க்கறது மூலயமா என்ன மாதிரியான நன்மைகள் வரும் மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜோதிட சாஸ்திரப்படி இந்த வருஷம் பிறந்ததோட அரசனே சூரிய பகவான் தான். பெருமாளுடைய 10 அவதாரத்துல சூரிய அவதாரம் எதுனாக்கா ராம அவதாரம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமாள் திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சந்திரனுடைய அம்சம் கொண்டது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் வந்து முழுக்க முழுக்க சூரியனுடைய அம்சம் கொண்டது. அப்ப நவ கிரகங்களுடைய தலைவனே சூரியனு, இந்த வருடத்துடைய அரசனும் சூரியனு. அப்ப இங்க போகும்போது பாத்தீங்கன்னாக்கா மறைமுகமாக இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு கர்மாக்கள். ஏன்னா ராமரே வந்து வனவாசம் போனதுக்கு அப்புறமா தான் தந்தை இறந்தாரு. அது தெரியறதுக்கு முன்னாடியே ராமேஸ்வரத்துல அவர் தர்ப்பணம் கொடுத்த அந்த லிங்கம் இன்னமும் இருக்கு. அதே போலதான் சூரியனால ஏற்பட ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கிடைக்கல, கவர்மெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், தேவையில்லாத சிறை தண்டனைகள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், குழந்தைங்க வந்து இப்போ பிஸ்னஸ் மேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நாசா இது சார்ந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட பதவி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரே வரமா அமைஞ்சது தான் இந்த கோவில்.
இப்போ ஒரு கோவில் அப்படின்னா வந்து பல விசேஷங்கள் நிறைந்த ஒரு கோவிலாக அதை கட்டியிருப்பாங்க.
பல தலங்களை தாண்டி நம்ம வழிபடக்கூடிய ஒரு கருவறை அமைச்செல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த சிலை பொது வெளியிலேயே வச்சிருக்காங்கல்ல மேம், அதுக்கான காரணம் என்ன மேம்?
பொதுவெளி இப்போ நீங்கள் கோவிலுக்குள்ளே வச்சுட்டாங்கன்னா அதுக்கு ஒரு டிக்கெட்டு, அது ஒரு எல்லாரும் தரிசிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் பொது வெளியில வச்சிருக்காங்க. உற்சவரா உள்ள வந்து ராமபெருமான் இருப்பார், அவரை போய் கும்பிட்டுக்கலாம். இப்போ நீங்க மனசால எங்க நினைச்சாலும் தெய்வம் நிறைஞ்சு இருக்கக்கூடியது தான். அதே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு நீங்க ஒரு கோவில் கட்டணும்னா தாராளமா கட்டலாம். இப்போ உள்ள நீங்க ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா கட்டுறது கொஞ்சம் சிரமம், அதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்பவே ராஜராஜ சோழன் ஒரே கல்லு ஒரு கல்லையே செதுக்கி வச்சுட்டாரு. அப்படி பார்க்கும்போது கோவில் கட்டுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்ன ஒரு பிராப்தம்னா எல்லா மக்களும் எங்க இருந்தாலும் தரிசிக்கணும் அப்படிங்கிற அதாவது இந்த உலகமே விஷ்ணுவுடைய இயக்கங்கள் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு ஆசை. அதுலயும் வந்து இந்த கடவுள் பெருசு இந்த கடவுள் பெருசுலாம் இல்லை, ஏன்னா அதுக்குள்ள எல்லா கடவுளையும் வச்சுட்டாங்க. சிவனுடைய படத்தையும் வச்சுட்டாங்க, பிரம்மாவையும் வச்சுட்டாங்க, லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாரும் மும்மூர்த்திகள் எல்லாம் வச்சுட்டாங்க. எல்லாம் ஒரே ஐக்கியமா காட்சி தரக்கூடியதுதான் அந்த காட்சி. அதை எல்லாருமே பொதுவா தரிசிக்கணுன்றதுக்காக தான் அப்படி வச்சிருக்காங்க.
கலியுகத்துல பெருமாள் அவதாரம் அப்படின்னு வைணவத்துல ஒரு கருத்து ரொம்ப முழுமையா நம்பப்பட்டுட்டு இருக்கு. அதற்கேற்ற மாதிரியே சமீபத்துல நடக்கிற அந்த அத்திவரதருடைய அந்த தோற்றமாகட்டும், அதுக்கப்புறம் இப்போ மகாவிஷ்ணு, இதெல்லாம் எதை உணர்த்துது மேம்?
எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனை எச்சரிக்குது. எங்கே போனாலும் மோட்சம்னு ஒரு வழி இருக்கு, கர்மான்னு ஒன்று இருக்கு. அதே போல் அத்திவரதர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவதரிக்கல, அவர் 40 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவர் எடுத்து கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க, திரும்ப வச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இறையாற்றல், அதாவது இறையாற்றல்ன்றது வந்து எல்லாரும் சில பேர் கேலி பண்ணுவாங்க, சாமியாரா நீனு சாமி கும்பிட்டுட்டு இருக்கு. ஒழுக்க நெறியை சுட்டி காட்டுறது இறையாற்றல், ஆன்மீகம். அதனாலதான் எழுந்த உடனே கை கால் கட்டிட்டு அப்ப விளக்கேத்து குங்கும வை, உங்க மைண்டை ஒரே ஆர்டர் வைக்கிறது தான் இறையாற்றல். நீங்க ஒரு செடியை கூட சாமி நினைச்சு கும்பிட்டுக்கிட்டே இருங்க, அது கூட பலன் தரும். நீங்க உங்க மனசை பாசிட்டிவா ஆக்கி வணங்கக்கூடியது. அதனாலதான் அந்த 108 அடி பெருமாளோட சிலையை அந்த இடத்துல வைக்கும்போது அங்க என்ன கர்மா இருந்தாலும் அழிக்கக்கூடிய ஆற்றலும், ஒரு மனுஷனே உச்சக்கட்ட நெகட்டிவ் எனர்ஜியை தாண்டும் போது அந்த வைப்ரேஷன் அதை குறைச்சி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பிரம்மாண்டமான சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு காரணமே.
இந்த பிரம்மாண்ட மகாவிஷ்ணு சிலை குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.